ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ வந்துட்டு ஒரு 2 டேஸாக வந்து நான் சரியாகவே வீடியோ போடவே இல்லை. பட் ஆனால் அது என்ன ஒர்க்கு அப்படின்னா கிறிஸ்மஸ் ஒர்க் தாங்க போயிட்டுருக்கு. அந்த க்ளீனிங், இந்த க்ளீனிங், எல்லா க்ளீனிங் ஒர்க்கையும் முடிச்சுட்டு கடைசியாக இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, காலையிலேயே பனிலாம் பயங்கரமாக விழுந்துட்டு இருந்துச்சு. ஸோ 4 மணிக்கெலாம் எந்திரிச்சு கிளம்பி சர்ச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அங்கே டீயும் கேக்கும் கொடுத்தாங்க. ஸோ அதையும் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து, ஸோ வந்து இன்றைக்கி கிறிஸ்து பிறப்பு இல்லையா? ஸோ அந்த கிறிஸ்து பிறப்பை வந்து நாங்கள் வந்து வச்சிட்டோம். ஸோ அவர் தான் இவர். அதனால இவரை வந்து நாங்கள் பிறந்த தொட்டிலே நாங்கள் வந்து வச்சிட்டோம். அதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட்டிங். அது வந்து எம்டியாகவே இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி அதை நாங்கள் வந்து ஃபில் பண்ணிட்டோம். ஸோ எங்களோட குடில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ எல்லாருக்கும் அதனால வந்துட்டு எல்லாருக்குமே வந்து மறுபடியும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். பேக்ரவுண்டில் வந்து சவுண்ட் இன்னைக்கு ஓவராகவே இருக்குது. ஸோ வந்துட்டு இதுதான் என்னோட வந்து காஸ்டியூம். இந்த காஸ்டியூம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஸோ இந்த காஸ்டியூம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கு வந்து கிறிஸ்மஸ் அப்படின்றதுனால வீட்டில் வந்து கொஞ்சம் விருந்தே வந்து நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிளானும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ காலையிலே வந்துட்டு இட்லி, சட்னி, சாம்பார் இதெல்லாம் வச்சு சாப்பிட போகிறோம் இனிமே தான். ஸோ ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்குமே கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். பாய்.